இந்தியாவின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு அஞ்சுபாய் கட்டாரியா மற்றும் ஹேம்ராஜ் கட்டாரியா அறக்கட்டளை சார்பில் குடியரசு தின விழா மற்றும் எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி இதன் நிறுவன தலைவரும் நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு விஜிலன்ஸ் இயக்கத்தின் மாநில இணைச் செயலாளர் மற்றும் மனிதநேயருமான முனைவர் உத்தம் சந்த் கட்டாரியா அவர்கள் தலைமையில் சென்னை பெரம்பூர் வீனஸ் பூங்கா எதிரில் சிறப்புற நடைபெற்றது. இந்நிகழ்வில் நடிகர் தட்டோ ராதா ரவி மற்றும் தமிழ் செய்தி வாசிப்பாளர் சங்கத்தின் தலைவர் பிரபுதாசன், கிங் மேக்கர் நிறுவனத்தின் தலைவர் கிங் மேக்கர் ராஜசேகர் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்திய தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் தமிழ் செய்தி வாசிப்பாளர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் முனைவர் மோகன்ராஜ் அவர்கள் முன்னிலை வகித்தார். மேலும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களுக்கு விழா குழுவினர் உற்சாக வரவேற்பு அளித்து பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து தமிழ் செய்தி வாசிப்பாளர்கள் சங்கத்தின் சார்பில் மனித நேயர் முனைவர் உத்தம் சந்த் கட்டாரியா அவர்களுக்கு ஆளுயர மாலை அணிவித்தும், என்எஸ்சி போஸ் ரோடு ஆட்டோ ஓட்டுநர்கள் சார்பில் முனைவர் உத்தம் சந்த் கட்டாரியா அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் பங்கேற்றவர்களுக்கு ஓம் மெடிக்கல் உரிமையாளர் பாலாஜி நினைவு பரிசு வழங்கினார். மேலும் இந்நிகழ்வில் பிராணிகள் நல ஆர்வலர் சுதா சந்திரசேகர், சமூக சேவகர் மெஹருநிசா, பிரவீன் பார்மர் உத்தம், கமலாபாய் உத்தம் பார்மர், புலவர் சுகுமாரி, தொழிலதிபர் சடகோபன் ராஜ், சுற்றுச்சூழல் ஆர்வலர் பசுமை நாயகன் உமாநாத், தனசேகர், ரிஷப் கட்டாரியா, சரவணன், தேவேந்திரகுமார், சந்திரசேகர், ராஜன் உள்ளிட்ட சமூக ஆர்வலர்கள் மற்றும் முனைவர் உத்தம் சந்த் கட்டாரியா அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்வினை சமூக ஆர்வலர் மற்றும் நடிகருமான பிரவீன்குமார் அவர்கள் சிறப்புற ஒருங்கிணைத்திருந்தார்.
திரு பிரபுதாசன் அவர்களுக்கு வழங்குகிறார்.
இதனைத் தொடர்ந்து பெரம்பூர் மற்றும் சுற்றியுள்ள பகுதியில் வாழும் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக ஹாட் பாக்ஸ், விலையில்லா பழ மரக்கன்றுகள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள், விளையாட்டு அணி வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
ஒரே கட்சி, ஒரே தலைமை. பிரபுதாசன் அவர்கள் இங்கே வருகை. சந்திரசேகர் அவர்கள் பழமரக்கன்றினை வழங்குகிறார். எம் ஆர் ராதா அவர்கள் வருகை தந்ததற்கு மிக முக்கிய காரணமாக விளங்குபவர் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் புத்தகம் நினைவு பரிசாக வழங்கப்படுகிறது. சுதா சந்திரசேகர் அவர்களுக்கு செம்பருத்தி மரக்கன்று இதனை கொண்டிருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து சுதா சந்திரசேகர் அவர்கள் இதனைத் தொடர்ந்து ஏஞ்சல் சுதா சந்திரசேகர் அவர்களுக்கு நினைவு பரிசு அவர்களுக்கு வழங்குகிறார். பழமரக்கன்றுகளை வழங்குகிறார். இதனைத் தொடர்ந்து திரு சடகோபன் ராஜு அவர்கள் அவர்களுக்கு ஒரு புத்தகத்தை வழங்குகிறார். அதைத் தொடர்ந்து திருமதி சுதா சந்திரசேகர் அவர்கள் மரக்கன்றுகளை வழங்குகிறார். விழா சார்பாக திரு சடகோபன் ராஜு அவர்கள் ஒரு புத்தகத்தை வழங்குகிறார். இதைத் தொடர்ந்து செய்தி வாசிப்பாளர் பரமேஸ்வரி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மரியாதை செலுத்தப்படுகிறது. திருமதி சுதா சந்திரசேகர் அவர்கள் பழமரக்கன்றுகளை அவர்களுக்கு வழங்குகிறார். இதைத் தொடர்ந்து திரு சாந்தி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக செல்வி சாந்தி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மரியாதை செலுத்தப்படுகிறது. அதைத் தொடர்ந்து திருமதி சுதா சந்திரசேகர் அவர்கள் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குகிறார். உத்தம் சந்த் கட்டாரியா அவர்களின் தங்கை அவர்களுக்கு மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்.
பாதாம் மரக்கன்றினை வழங்குகிறார். வந்து இணைந்திருக்கும் சிதம்பரநாதன் ஜெய் சந்திரசேகர் அவர்கள் மரக்கன்றினை வழங்குகிறார். நினைவு பரிசாக திரு உத்தம் சந்த் கட்டாரியா அவர்களின் சாலை வழங்குகிறார். சரித்திரம் படைத்த இந்தியர்கள் என்ற புத்தகத்தினை வழங்குகிறார். அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக உத்தம் சந்த் கட்டாரியா அவர்களின் தங்கை அவர்களுக்கு பொன்னாடை போட்டுமதி சுதா சந்திரசேகர் அவர்கள் புலவர்கள் உற்று துணையாக இருக்கக்கூடிய சடகோபன் ராஜு அவர்களுக்கு விழாக்குழு நேரத்தில் இந்த அன்னதானமும் மக்களுக்கு நலத்திட்டம்.
என்று பாரதியார் பாடினார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி இருபத்தி ஆறில் குடிமக்களே குடிமக்களே தலைவராக இருந்த ஆளும் குடியரசு வந்தது. தேடி சோறு நிதம் தின்று தினம் சின்னஞ்சிறுகதைகள் பேசி பிறர் வாழ பல தொழில்கள் புரிந்து மனம் வாடி துன்பமிக உழன்று நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையான பின் மாயும் சில வேடிக்கை மனிதரை போல் நான் மீளேறி நினைத்தாயோ என்று என்ற சொல்லுக்கு உதாரணமாக நமது உத்தம் கட்டாரியா அவர்கள் பெரம்பூருக்கு மட்டுமல்ல, நம் சென்னை மாவட்டத்துக்கு மட்டுமல்ல, நம் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, நம் நாட்டுக்கே பெருமை சேர்க்க பிறந்த ஒரு வரப்பிரசாதம். அவர் நம் பகுதியில் இருப்பது, அவர் நம் நாட்டில் பிறந்தது நாம் செய்த பாக்கியம். எனவே.
இது பாத்தீங்கன்னா எங்க போய் கேட்டனாலும் இந்த மாதிரி ஒரு பொருள் கிடைக்காது. இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்கேயே மேனுபேக்சரிங் பண்றாங்க இந்த விஷயத்த. ஆண்டுகள் ஆகட்டுமே, நம் பொறுமையின் பொருள் மட்டும் விளங்கட்டுமே. வரும் காலத்தில் நம் தலைமுறை நம் அடிமை என்று விளங்கட்டும். ஏன் இந்த கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நான் என்ற எண்ணம் கொண்ட அருமையான ஒரு பாடல். அதற்கேற்ப சடகோபன் ராஜு அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். பொதுமக்கள் போக்குவரத்துக்கு இடையூறின்றி நலத்திட்ட உதவிகளை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வேண்டுகோளை ஏற்று பொதுமக்கள் வரிசையாக வந்து நலத்திட்ட தயவு செஞ்சு பெரியவங்களுக்கெல்லாம் அனைவருக்கும் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழா நல்வாழ்த்துக்கள்.
சின்ன பையன் அண்ணா, அந்த சின்ன பையன் மாட்டிக்கிறான், அழுகுறான் பாருங்க.
தயவு கூர்ந்து திரு கட்டாரியா அவர்களின் குடும்பம் தயவு கூர்ந்து கட்டாரியா அவர்களின் குடும்பம் மேடையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நலத்திட்ட உதவிகளை வழங்க வேண்டாம், மேடையில் அமரவும். எம்ஜிஆர் ஒரு படத்தில் ஒரு சிறப்பான ஒரு வசனம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அவரிடம் திரு உத்தம் சந்த் கட்டாரியா அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த கொளத்தூர் பகுதியில் பல நலத்திட்ட உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார். ஒன்றல்ல இரண்டல்ல, ஓர் ஆயிரம் திட்டங்கள் இந்த கொளத்தூர் பகுதி மக்களுக்காக. இவர் அரசியல் பிரபலம் அல்ல, இவர் ஒரு தொழிலதிபர் அல்ல, மக்களில் மக்களாக இருக்கக்கூடியவர், மக்களின் குரல் அவர். இவர் இல்லம் தேடி சென்று மக்களின் குரலில் இவரிடம் என்ன கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி வழங்கிக் கொண்டிருக்கும் வள்ளல், எட்டாத வள்ளல் எம்ஜிஆர் என்பார்கள். அதற்கு அடுத்த கடைக்கோடி வள்ளல் இவரும் ஒரு பெரிய வள்ளல் தான். பல விஷயங்களை முன்னெடுத்து சொல்லலாம். ஒளியும் ஒளியும் அமைத்துக் கொடுத்துக் கொண்டிருக்கூடிய தாஸ் ஆடியோ அவர்கள். இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் தனது குடும்ப விழா போன்று எங்களுடன் வந்து இணைந்து கொண்டாடி கவரேஜ் நைட்டே கொடுக்கணும் சார். நாளைக்கு
அந்த விஷுவல் மிஸ்ஸிங்க. வராரு வராரு.
சார்பிலையும் இந்த விழா கொண்டாடப்பட்டது. இங்கே வந்து நான் சொன்னது என்னென்னா, ஒரு பசி ஒரு வீட்டில் இப்போ ஒய்ஃபுக்குன்னா எங்கேயாவது கூட்டின்னு போனால் ஒரு புடவை வாங்கி கொடுக்க சொன்னால் ரெண்டு புடவையாக வாங்கிட்டு வருவாங்க, வாங்கி கொடுப்போம். அதே அடுத்தது ஜுவல்லரிக்கு கூட்டின்னு போனால் ஒரு மூக்குத்திக்கு ரெண்டு ரெண்டு கம்மலே வாங்கிப்பாங்க, சரின்னு வாங்கி கொடுப்போம். இதெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பாரு. நமக்கு பசின்னு ஒன்று தோணும். அந்த பசிக்கு நம்ம சரவணா பவனோ ஏதோ ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம். சாப்பாடு சாப்பிட்டு அந்த ஹோட்டல் உரிமையாளர் கேட்பார், சாப்பாடு எப்படிமா இருந்தது? ஆ நல்லா இருந்தது. அப்போ நான் சொல்லுவேன் என் ஒய்ஃப் கிட்ட, இன்னொரு சாப்பாடு சாப்பிட்டுடான்னு. அது கேட்போம், ஐயோ வா நான் போதும், இது மட்டும் போதும்ன்ற புடவை வாங்கும்போது ரெண்டு வாங்கினேன்ல. அதனால் எனக்கு தெரிஞ்சது இந்த பசி தான் மக்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப இதாக இருக்குது, தேவைப்படுது. அதனால் உங்கள் யாருனால முடிஞ்சால் ஒரு பன்னு இல்லை ஒரு டீ இல்லை ஒரு சாப்பாடு ஒருத்தருக்காவது நீங்கள் வாங்கி கொடுங்க. அதை நான் கேட்டுக்கொள்கிறேன். குடியரசு தின வாழ்த்துக்கள். வணக்கம்.
ஒரு ரெண்டு செகண்ட் கேப் சொல்லுங்க. ரெடி.
இல்லையா, நம்ம வந்து இங்கே எழுபத்தி ஏழாவது குடியரசு தினம் கொண்டாடினோம். இது கொஞ்சம் முக்கியமாக எம்ஆர் ராதா ரவி சார், தத்தோ எம்ஆர் ராதா ரவி சார் வந்திருந்தார். அதுவும் இல்லாமல் இந்த அனைத்து channel, news channel president Prabhudasan sir, Mohanraj sir, Praveen இவங்கெல்லாம் வந்து கலந்து கொண்டாங்க. இது இவங்கனால தான் இந்த நிகழ்ச்சியே நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சி அமோகமாக இருந்தது. நான் சொன்னது அதே தான், திரும்பவும் திரும்பவும் சொல்கிறேன். பசி என் வீட்டில் நான் சொன்ன ஒய்ஃபை கூப்பிட்டு போய் மார்க்கெட்டில் இந்த புடவை வாங்க போனேன். ஒரு புடவை வாங்க போகணும்னு சொன்னால் ரெண்டு புடவை வாங்குறாங்க. அதே நகை கடைக்கு கூட்டின்னு போய் ஒரு மூக்குத்தி வாங்கி கொடுக்கலான்னு போனால் கம்மலே வாங்கிக்கிறாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு பசின்னு எனக்கு பசி அந்த பசிக்கு வந்து நானும் என் ஒய்ஃபும் கூட்டின்னு போய் ஒரு ஹோட்டலில் உணவு சாப்பிட்டோம். சாப்பிட்டது பாரு, ஹோட்டல் உரிமையாளர் கேட்குறாரு, சாப்பாடு எப்படிமா இருந்ததுன்னு. ஆ நல்லா இருந்தது. அப்போ நான் சொன்னேன், இன்னொரு சாப்பாடு வாங்கிக்கோமான்னா, வானா போதும், இந்த ஒரு சாப்பாடு விஷயம் மட்டும்தான் ஜனங்க யார் இருந்தாலும் போதும்னு சொல்கிறது அது. இதனால் நான் சொல்கிறேன், நம்ம யாருக்கு வேணாலும் நம்ம எல்லாரும் யார் சேர்ந்தாலும் ஒரு வாய், ஒரு டீ, இல்லை ஒரு பன்னு, இல்லை முடிஞ்சால் ஒரு வேளை சாப்பாடு, நீங்கள் யார் வேணாலும் யாருக்காவது செய்யுங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக எனக்கு இருக்கும். வணக்கம்.
வணக்கம்
போலாண்ணே.
அனைவருக்கும். எழுபத்தி ஏழாவது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இந்த பெரம்பூர்ல கிட்டத்தட்ட பதினைந்து வருடமா ஒவ்வொரு குடியரசு தினத்துக்கும் ஒவ்வொரு சுதந்திர தினத்துக்கும் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள், எங்க ஏரியா மக்களுக்கு அன்னதானம், மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள், அண்ட் அது மட்டும் இல்லாமல் பிசிக்கலி சேலஞ்சு பர்சனுக்கு அவங்களுக்கு தேவையான வீல் சேர், சைக்கிள், இந்த வாட்டி அதனோட எக்ஸ்ட்ராவா எல்லாருக்கும் Cello tiffin box, branded tiffin box கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். உத்தம்சந்த் கட்டாரியா, டாக்டர் அம்பாசிடர் உத்தம்சந்த் கட்டாரியா பேருக்கு ஏற்ற மாதிரி எங்க பெரம்பூரோட கொடை வள்ளல் ஒவ்வொரு வருஷமும் ஏழை எளியவங்களுக்கு இந்த விஷயத்தை தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லை, நான் மேடையிலேயே சொன்ன மாதிரி பெரம்பூர் அப்படின்றது பேரன்பு கொண்ட ஊர். இங்க பாத்தீங்கன்னா இஸ்லாமிய சகோதரர்கள் இங்கிருந்து நூறு மீட்டர்லயே டிடி தோட்டம் டீச் கார்டன்ல ஏராளமான இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வட மாநிலத்தை சேர்ந்தவங்க ஜெயின் சமூகத்தினர், நார்த் இந்தியன்ஸ், குஜராத்தி, ராஜஸ்தான், இவங்க கோபால் காலனி ஃபுல்லாக அவங்க இருக்காங்க. இந்துக்கள் சொல்லவே வேணாம், எக்கச்சக்க பேர் இருக்காங்க. பாக்சன் ஸ்ட்ரீட்னு ஆங்கிலோ இந்தியன்ஸ், அந்த ரோடு முழுக்க ஆங்கிலோ இந்தியன்ஸ். இங்க வந்து ஒரு இந்திய நாட்டையே எல்லா மதத்தினரும் இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவ சகோதரர்கள் மட்டும் இல்லாம ஜெயின், சிக் அப்படின்னு எல்லா சமூகத்தினரும் வாழக்கூடிய ஒரு இடம்னா அது பெரம்பூர் தான். இன்னைக்கு நிகழ்ச்சியில டத்தோ, மதிப்பிற்குரிய டத்தோ ராதா ரவி சார், அவர் வந்து பாத்தீங்கன்னா நடிகர் சங்கத்துல இருந்திருக்காரு. இப்போ டிவி ஆர்டிஸ்ட் யூனியன்ல முக்கியமான ஒரு தூணா இருக்காரு, டப்பிங் யூனியன்ல இருக்காரு, எக்கச்சக்க சங்கத்துல அவர் இருக்காரு. அவர் என்னைக்கும் உண்மையே பேசுவார். இன்னைக்கும் ரொம்ப அற்புதமா சீஃப் கெஸ்டா வந்து எங்க பெரம்பூர் மக்களோட வாழ்வாதாரத்தை பத்தியும் இந்த நிகழ்ச்சி பத்தியும் பேசினாரு. குறிப்பா நானூற்றி எழுபது செய்தி வாசிப்பாளர்கள் கொண்ட தமிழ் செய்தி வாசிப்பாளர் சங்கத்தோட தலைவர் Prabhudasan, Sun T V, Sun T V அவர் மட்டும் இல்ல, மெகருனிசா Mathimugam, Kalaignar T V, Jaya T V, Vijay T V, Raj T V, Polimer T V, News eighteen, News seven, News twenty four into seven, இந்த மாதிரி எல்லா சேனலை சேர்ந்தவங்களும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்துட்டாங்க. இந்த நிகழ்ச்சியை பிஆர்ஓ பண்ணது, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சது Praveenkumar அவர் எங்களோட தம்பி, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாரு. தனசேகர் ரொம்ப ஹெல்ப் பண்ணார். அண்ட் அது மட்டும் இல்லை, உத்தம் சந்த் கட்டாரியா, இந்த கட்டாரியா ஃபேமிலி எங்கள் பெரம்பூர்லேயே ரொம்ப ஃபேமஸான ஃபேமிலி. இவர் இன்னைக்கு மட்டும் அன்னதானம் பண்ணல, தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கிறாரு. ஃப்ரீயாக டயாலிசிஸ் சென்டர் பெரம்பூர் தொகுதியிலேயே பகுதியிலேயே மூன்று வச்சிருக்கிறாரு. எந்த வித நோக்கமும் இல்லாமல் அன்பு அன்பு அன்பு, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர், சாப்பாடு கொடுத்தவங்க உயிர் கொடுத்தோர்னு சொல்லுவாங்க. இன்னொரு சைடு அன்னச்சத்திரம் ஆயிரம் கட்டளை விட ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல், ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடுறதை விட ஒருத்தங்களுக்கு கல்வியறிவு கொடுக்கறது முக்கியம்வாங்க. ஆனால் உத்தம்சந்த் கட்டாரியா அவர்கள் அன்னதானமும் பண்ணி கல்வி உபகரணம் ஏழைக்கும் கல்வி கொடுக்கிற ரெண்டு தொண்டை மிகச் சிறப்பாக செய்கிறாரு. அவர் புகழ் வாழ்க, நிச்சயம் தொடர்ந்து செய்யணும். நாங்கள் எல்லாம் உறுதுணையாக இருப்போம். ஜெய்ஹிந்த்.
நான் ஒரு ரெண்டு வார்த்தை மட்டும் சொல்றேன். சாருடைய பேர் உத்தம் சந்த் பேரு நான் கேள்விப்பட்டிருக்கேன். பேர் மட்டும் இல்லாம அவர் வாழ்க்கையிலே உத்தமனாக இருக்கிறார், அதை நான் பார்த்துருக்கேன். இன்னைக்கு அருமையான உணவு மக்கள் ரசிச்சு அவ்வளோ அழகா சாப்பிட்டாங்க. நிறைய இடத்துல தர்மங்கள் பண்றாங்க, அன்னதானம் பண்றாங்க, நம்ம பார்த்துருக்கோம். ஆனா அந்த ஒவ்வொரு ஆகாரத்தையும் ஒவ்வொரு சாப்பாட்டையும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா இருந்தது.
தின நல்வாழ்த்துக்கள். அஞ்சுபாய் ஹேம்ராஜ் கட்டாரியா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக ஒவ்வொரு வருடமும் இந்த வீனஸ் பகுதியில் வந்து பல நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுட்டு இருக்குது. கொடை வள்ளல்களை வந்து நான் புக்கில் தான் படிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைமு உத்தம் சந்த் கட்டாரியா ஐயா மூலியமா நான் பார்க்குறேன் கொடை வள்ளல். ஒவ்வொரு வருடம் ஒவ்வொரு நலத்திட்ட உதவிகள் புது புது உதவிகளா இந்த பகுதி மக்களுக்காக செஞ்சுட்டு இருக்காரு. பல உதவிகளை சொல்லிட்டே போகலாம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இல்லை, தொடர்ந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அன்னதானம் வழங்கிட்டு இருக்காரு அவரு. அது மட்டும் இல்லாம இந்த பகுதியில் வந்து டயாலிசிஸ் சென்டர், இலவச மருத்துவமனை, ஏழை மாணவர்களுக்கு பள்ளிக்கு தேவையான காசோலை வழங்குறாரு, திருமணத்துக்கு உதவி பண்றாரு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா இளைஞர்கள் ஒரு நான்கு அணிக்கு வந்து கிரிக்கெட் பேட் கொடுத்துருக்காரு. இவர் தலைமையில அவங்க வந்து நேஷனல் லெவலில் கிரிக்கெட் ஆடுறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பல நலத்திட்ட உதவிகள் செஞ்சுட்டு இருக்காரு. இவரோட தொண்டை சொல்றதுக்கு இங்க பின்னாடி நிக்கிறவங்களே சாட்சி. என்ஏசி போஸ் ரோட்ல இருந்து ஒரு நாள் அவங்க ஆட்டோ ஓட்டினா அவங்களுக்கு வரக்கூடிய வருமானங்களை விட்டுட்டு இவருடைய நல்ல எண்ணம், நல்ல உள்ளம், இதுக்காக இன்னைக்கு இந்த ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் என்ஏசி போஸ் ரோட்ல இருந்து இங்க வந்திருக்காங்க. அதுலயே நீங்க தெரிஞ்சுக்கலாம் அவங்களோட இன்னைக்கு உழைப்பெல்லாம் விட்டுட்டு இவருக்காக வராங்கன்னா எப்படியாப்பட்ட உன்னதமான உள்ளம் படைத்தவர் உத்தம் சந்த் கட்டாரியா என்பது இதுக்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உண்மையாவே வந்து எட்டாவது வள்ளல் எம்ஜிஆர்னு சொல்லுவாங்க, ஒன்பதாவது வள்ளல் உத்தம் சந்த் கட்டாரியா மட்டும்தான். இந்த பகுதியில மக்கள் அவர் வீடை தேடி வந்து தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவர் வீடை தேடி வந்தாலே கேட்காமே வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல்.
தேசிய கொடியில மூவர்ண கொடி சொல்லுவாங்க. எங்க பகுதியில வந்து மோகன்ராஜ் சார் சொன்ன மாதிரி பல தரப்பு மக்கள் இங்க வசிக்கிறாங்க. நாங்க ஒரு குடும்பமா ஒரு குழுமமா வசிக்கிறோம். இந்த மூன்று கலர் வந்து என்னை பொறுத்தவரையும் எல்லாரும் சொல்ற விஷயம் காவி வந்து அந்த ஒரு ஒரு விஷயத்த சொல்லிட்டு வருவாங்க. என்னை பொறுத்தவரையும் காவி நிறம் இந்துக்களையும், வெண்மை நிறம் கிறிஸ்தவர் கிறிஸ்தவர்களையும், பச்சை நிறம் இஸ்லாமியர்களையும், அந்த சக்கரம் வந்து எங்க எல்லாரையும் இணைக்கக்கூடிய சக்கரமா இன்னைக்கு இயங்கிட்டு இருக்கு தேசிய கொடி. இந்த பகுதியில இது மட்டும் இல்லாம இவர் பல திட்டங்கள் சொல்லிக்கொண்டே போலாம், சொல்ல வார்த்தையே கிடையாது. அந்த அளவுக்கு பல விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காரு. பாத்தீங்கன்னா மரக்கன்றுகள் நட்டிருக்கோம். இது வரையும் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடுறதுக்கு உதவிக்காரன் நீட்டியிருக்காரு. அப்துல் கையா அப்துல் கலாம் ஐயா விட்டு போன இடத்த பசுமை நாயகம் ஐயா மூலியமா தொடர்ந்துட்டு இருக்காரு. சுதா சந்திரசேகர் வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிச்சிட்டு இருக்காங்க, அவங்க ட்ரஸ்டுக்கு உதவி இருக்காரு. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். கடையேழு வள்ளல்கள் சொன்ன பாத்தீங்கன்னா எட்டாவது வள்ளல் எம்ஜிஆருக்கு அடுத்த வள்ளல் இவர் தான். இவர் சொன்ன மாதிரி பசி மட்டும்தான் மனுஷன் போதும் என மனமே பொன் செய். எது கொடுத்தாலும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க, வேணும் வேணும்னு கேட்பாங்க. சாப்பாடு மட்டும்தான் போதும்னு சொல்லுவாங்க. போன வருஷம் ஒருத்தர் வந்து நான் கண்ணால பார்த்த விஷயம், அவங்களுக்கு டெய்லியே சாப்பாடு கிடைக்கும். பட் அந்த ஒரு நாங்கள் போட்ட அந்த பிரிஞ்சி மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தோம். கண்ணில் தண்ணியோட ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல சாப்பாடு கிடைச்சது உங்களால தான் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. உண்மையா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு உருக்கமா இருக்கு. தயவு செஞ்சு இந்த விஷயத்தை கேள்விப்படக்கூடிய எல்லாருமே உங்க பகுதியில உங்களால முடிஞ்ச ஒருத்தருக்கு உங்களால முடியுமா, உங்களால முடிஞ்சதை பண்ணுங்க, உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. அனைவருக்கும் இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஜெய் ஹிந்த்.
ஒன்று செய்யணும்னா ஒரு ஆதாயம் இருக்கணும்ல, தன்னை பெரிய ஆளா காமிச்சிக்கணும், இல்ல ஒரு கட்சியில ஒரு எம்எல்ஏ ஆகணும், ஒரு ஆதாயத்தோட. ஆனா எனக்கு தெரிஞ்ச சேட்ஜி எப்பவுமே சாதாரண மனிதனா எல்லாருக்கும் ஒரே விஷயம், ஏழைங்களுக்கும் ஒரே மாதிரி தான் பழகுவாரு, கோடீஸ்வரங்கிட்டும் ஒரே மாதிரி தான் பழகுவாரு. இதெல்லாம் எதுக்கு செய்யறாருன்னு நினைக்கிறீங்க? ம்.